உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 34. ஆராதனா கைபேசியில் வந்த செய்தியை கேட்டு மயங்கி விழுவதைக் கண்ட அனைவரும் அவள் அருகில் ஓடி வர, ஹலோ ஹலோ என்று ஒலித்த குரலில் அதனை எடுத்தார் வாசுதேவன். ஹலோ, சொல்லுங்க மேடம். சார், நான் ஜிஹெச்லேருந்து பேசுகிறேன். இந்த ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் கால் உங்கள் நம்பர்லேருந்து தான் சார் வந்தது, அதான் கால் பண்ணேன். It's emergency, சீக்கிரம் வாங்க சார் என்று கூறிய அந்த பெண்மணி வைத்து விட்டார். யார் நம்பர் என்று யோசித்தவாறு கைபேசியை காண அதில் சக்தியின் பெயர் இருந்தது. ஒருவேளை நம்ம சக்தியா இருக்குமோ என சந்தேகத்தில் யோசித்தவர் அதற்குள் ஆராதனாவின் முகத்தில் தண்ணீர் தெளிக்க எழுந்தாள். ஐயோ சக்தி, அப்பா வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று பதற்றத்துடன் உரைக்க, இந்த நேரம் இந்த நைட் நேரம் நீ எதுக்குமா அங்க நாங்க போறோம், போய் என்னன்னு பாக்குறோமா என கூறியவாறு வெங்கடாச்சலமும் வாசுதேவனும் சென்றனர். அவர்கள் சென்றதும் அழுகையுடன் தன்னறைக்கு சென்ற ஆராதனா, கடவுளே அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, சக்தியை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத, அவன் இல்லாம என்னால இருக்கவே முடியாது, அவன் தான் என்னோட உயிர், அவனுக்கு ஏதாவதுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது, எனக்கு ஒரு சின்ன அடிப்பட்டதுக்கே அன்னைக்கு அப்படி துடிச்சிட்டு இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பெரிய வலியை கொடுத்துட்டானே என் சக்தி. நீ அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க, ஆனா நான் உன் பக்கத்துல கூட இருக்க முடியாம இங்க தவிக்கிறேன்டா. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாத சக்தி, உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது என்று இரவு முழுவதும் தவிப்புடனும் அழுகையுடனும் புலம்பிக் கொண்டிருந்தாள் ஆராதனா. விடியற்காலை தேன்மொழியின் வீட்டுக்கு வந்த சக்தியை பற்றி செய்தி செல்லவே தமிழ் அரசு தேன்மொழி இருவரும் மருத்துவமனை கிளம்பினர். சக்திக்கு நடந்ததை அறிந்த வேல்முருகன் நேராகச் சென்றது மருதுவின் வீட்டிற்குத்தான். வீட்டின் முன்புற தோட்டத்தில் அமர்ந்து மருதுவும் செல்வாவும் இளநீர் குடித்தவாறு பேசிக் கொண்டிருக்க, செல்வா என்று வேல்முருகனின் கத்தலில் நிமிர்ந்தனர். தன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று தன்னை யாரோ அழைப்பதில் நிமிர்ந்து பார்க்க அங்கே வேல்முருகன் உச்ச கோபத்தில் இருப்பதைக் கண்டான் மருது. என்னாச்சு மாமா, காலையிலே வந்திருக்கீங்க? நேத்து தான் ஊருக்கு போனதா கேள்விப்பட்டேன் என்றவாறு மருது அருகில் வர அவனது சட்டையில் கை வைத்து இழுத்தவர், ஏண்டா அன்னைக்கு நீ கோவில்ல வச்சு அந்த ரஞ்சித்தை தள்ளி விட்டதுக்கு அப்புறம் நான் கேட்கும்போது என்னடா சொன்ன? கோபமாக கத்தி கொண்டு கேட்டார். எதுக்கு மாமா கேக்குறீங்க, என்ன பிரச்சனை? ரஞ்சித் மேலதான் கோபமா இருக்கேன்னு, ஆனா நீ இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்க? அவனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்ப என் மருமகனை எதுக்குடா கொல்ல பார்த்த? என்ன மாமா சொல்றீங்க? நானா? நான் ஒன்னும் பண்ணலையே, சக்தி எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியாதே. பொய் சொல்லாத, என் மருமக இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கானா அதுக்கு முழு காரணமும் நீதான்டா. என் மருமக மேல அப்படி என்னடா கோபம் சொல்லுடா. 2 நாளைக்கு முன்னாடி நைட் எங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நீங்க 2 பேரும் என்னடா பண்ணீங்க? இல்ல மாமா, நான் சும்மாதான் வந்தேன்.
நீ இப்படியெல்லாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டேன். நான் போலீஸ் கிட்ட போறேன், அப்பதான் தெரியும் என் மருமகனுக்கு என்ன நடந்ததுன்னு என கோபமாக கூறியவாறு வேல்முருகன் வாசல் நோக்கி சென்றார். யோ வேல்முருகா, என்ன போலீஸ் கிட்ட போக போறியா? போ, நாங்க தாண்டா உன் மருமகனை கொல்ல பார்த்தோம், போ போய் சொல்லு. சரி, நீ ஏன் வேண்டாம், நாங்களே குடி போறோம், உன்னை பத்தின உண்மையும் சேர்த்து சொல்றோம் என்று அங்கே வந்த கணேசமூர்த்தி நக்கலாக சிரித்து கொண்டு கூறினார். கணேசமூர்த்தியை புரியாமல் வேல்முருகன் காண, என்ன புரியலையா நான் எதை பத்தி பேசுறேன்னு? 3 வருஷத்துக்கு முன்னாடி நீ அந்த ரஞ்சித்தோட அப்பாவை உங்க ஆளுகளை வச்சு கார் பிரேக் வயரை கட் பண்ணி கொன்னையே, ஞாபகம் இருக்கா? போ போலீஸ் கிட்ட, நானும் போறேன். நீ பண்ண தப்புக்கான ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்கு, உன்கிட்ட என்ன இருக்கு? ஆகாரமாய் கேட்டார். அவர் கூறியதில் அதிர்ச்சியின் உச்சத்தில் இருந்த வேல்முருகனை பார்த்த மருது, உங்க மருமகன் என்ன பண்ணான்னு தெரியுமா? என் அப்பாவை இந்த ஊர் முன்னாடி அவமானப்படுத்தி போலீஸ் வந்து இழுத்துட்டு போக வச்சான். அவனால ஜெயில இருந்த ஊர்ல ஒரு பையனை மதிக்க மாட்டேங்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் உங்க மருமகன் சக்தி. அதான் அவனை போட்டு தள்ளிட்டு அந்த பழியை ரஞ்சித் மேல தூக்கி போட்டா கதை முடிஞ்சது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இதை எப்படி நிறைவேற்றணும் இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், பழியோட நீங்களே வந்து மாட்டிக்கிட்டீங்க என்றான் மருது. அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என புரியாமல் இருந்த வேல்முருகனை நோக்கி வந்த செல்வா, என்ன மாமா நாங்க என்ன சொல்றோம்னு உங்களுக்கு புரியலையா? சக்திய நாங்க நினைச்ச மாதிரி பழி வாங்கியாச்சு. இப்போ அந்த ரஞ்சித் ஜெயிலுக்கு போக வேண்டாமா? சக்தி இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் ரஞ்சித் தான் அப்படின்னு எதுவும் தெரியாத மாதிரி பெங்களூர் போயிருக்கான் மாப்பிள்ளைன்னு நீங்க சொல்லணும் சிவநாதன் கிட்ட என்று செல்வா உரைக்க, டேய் நான் ஏன்டா சொல்லணும்? சொல்ல மாட்டேன். அந்த ரஞ்சித் பையன் எந்த தப்பும் பண்ணாதவன். ஏற்கனவே நான் செஞ்ச பாவத்துக்கு தான் அவன் முகத்திலே முழிக்காம கிடக்கேன். இதுல இன்னொரு தப்ப வேற என்ன பண்ண சொல்றியாடா? வேல்முருகன் அதிகாரமாய் ஆங்காரமாய் உரைக்க, அந்த ரஞ்சித் எந்த தப்பும் பண்ணாதவன் தான். ஆனா உன் குடும்ப மானத்தையே இன்னும் கொஞ்ச நாள்ல வாங்க போறா. என்ன பாக்குறீங்க? திருவிழால எல்லாத்தையும் கவனிச்சு நீங்க உங்க பொண்ணையும் ரஞ்சித்தையும் கவனிச்சிங்களா? என்ன ஒரு லவ்வுப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நக்கலாக கூறிய செல்வா, இல்ல என் பொண்ணு அப்படி கிடையாது, நீங்க எல்லாரும் போய் சொல்றீங்க. அப்படியா, நாங்க போய் சொல்றோமா? இங்க பாருங்க ரெண்டு பேரையும் என்று தன் கைபேசியில் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தினை காட்டினான் மருது. தன் வளர்ப்பு தோற்றுவிட்டதை நம்பாதவர் தன் மகள் மேல் வைத்துள்ள பாசம் மட்டுமே தெரிய, இல்ல என் பொண்ணு இப்படி பண்ண மாட்டா, இதுக்கெல்லாம் அந்த ரஞ்சித் தான் காரணம். அவன் அப்பா எங்க கூட தொழில போட்டி போட்டான், நான் அவரை படுத்த படுக்கையாக்கணும் தான் நினைச்சேன். ஆனா அவரோட நேரம் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா இவன் என் குடும்ப மானத்தையே வாங்க பாக்குறானா, இவனை சும்மா விட மாட்டேன் என ரஞ்சித்தை நினைத்து கோபமாக கத்தினார் வேல்முருகன். மாமா இப்போ புரிஞ்சதா? நாங்க உங்க நல்லதுக்கு தான் மாமா இப்படி எல்லாம் பண்ணோம். ரஞ்சித் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க பொண்ணுக்கு வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க என கூறி வேல்முருகனின் மனதை எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றியது போல் குழப்பி எடுத்து ஒரு முடிவுடன் அவரை அனுப்பி வைத்தனர். அதே நேரம் தேன்மொழியும் தமிழரசும் மருத்துவமனை வர ஹாஸ்பிட்டல் வெளியே பார்க்கில் ஆராதனா அமர்ந்திருப்பதை கண்டாள் தேன்மொழி. தமிழரசு உள்ளே செல்ல ஆராதனாவினை நோக்கி வந்தாள். அவளது வெறித்த பார்வையுடன் கண்டவளோ ஆரா அருகில் அமர்ந்து அவளை அழைக்க தேன்மொழியை பார்த்ததும் அவளை அணைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். சக்தியை நான் ரொம்ப நேசிக்கிறேன். அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது. ஆனா என்னால அவன் இப்ப பக்கத்துல கூட என்னால போக முடியல என்று இரவு முழுவதும் புலம்பியதையே மறுபடியும் அவளிடம் புலம்ப ஆரம்பித்தாள். இங்க பாரு ஆரா, அழாத, உன் சக்திக்கு ஒன்னும் ஆகாது. உங்களோட காதல் அத்தானை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் ஆரா. டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? இல்ல, ஆப்ரேஷன் பண்றாங்களா? எதுவும் தெரியல. என்னால எல்லாரும் முன்னாடி நிக்க முடியல, அதான் வந்துட்டேன். சரி வா, உள்ள போகலாம் என்றவாறு சிறிது நேரம் ஆறுதல் கூறி அவள் அழுகை குறைந்ததும் ஆராதனாவினை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் தேன்மொழி. அனைவரும் பதற்றத்துடன் அழுகையுடன் கவலையுடன் இருக்க அதே நேரம் மருத்துவமனைக்குள் நுழைந்த வேல்முருகன் சிவநாதனை நெருங்கும் வேளையில் மருத்துவர் வர சிறிது நேரம் அமைதியானார். டாக்டர், என் பையனுக்கு என்னாச்சு? நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. டாக்டர், பேஷண்ட் கண்டிஷன் எப்படி இருக்கு என்று செய்தி அறிந்து வந்த போலீஸ் அதிகாரி கேட்டார். நாங்க முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அவங்கள குத்துனவங்க பலமா தாக்கியிருக்காங்க. கொஞ்சம் சீரியஸ் தான் சார் என கூறிவிட்டு மருத்துவர் சென்றார். பார்வதியும் மரகதவள்ளி பாட்டியும் பெருங்குடல் எடுத்து அழ ஆராதனாவோ தேன்மொழியின் கரங்களை இறுக பற்றினாள். நீங்க யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா? கேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்பதான் நாங்க விசாரிக்க முடியும் போலீஸ் கேட்க, என் மருமக இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே அந்த ரஞ்சித் தான். நாங்க உறுதியா சொல்றோம், நீங்க அவன் மேல கேஸ் ஃபைல் பண்ணுங்க சார் என வேல்முருகன் கூறவே அனைவரும் திகைத்தனர். நீங்க யாரு? இவங்களுக்கு என்ன வேணும்? அப்புறம் அந்த ரஞ்சித் யாரு? சார், உள்ள இருக்கிறது என் தங்கச்சி பையன் சார். என் மாப்பிள்ளையோட அண்ணன் பையன் தான் ரஞ்சித். அவனுக்கு இவனுக்கு ஆகாது சார் என்று திருவிழாவில் நடந்த அனைத்தையும் உரைத்தார். இல்ல மச்சான், ரஞ்சித் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் சிவநாதன் வேகமாய் உரைக்க, ஓ அப்படியா, அப்ப சரி, அவன் ஏன் வரல? அது இருக்கட்டும், அன்னைக்கு சண்டை போடும்போது திருவிழால அவன் என்ன சொன்னான்னு யோசிங்க. வெங்கடாச்சல ஐயாக்கு சாமி வரும்போது அவர் என்ன சொன்னாரு? இப்ப ஏன் அவன் தேவையில்லாம வெளியூர் போயிருக்கான்? யோசிச்சு பாருங்க மாப்பிள்ள, யோசிங்க என்று ஏதேதோ சொல்லி ரஞ்சித்தின் மேல் இருக்கும் நம்பிக்கையை நொடியில் அழித்தார் வேல்முருகன்.
அப்பா, அவர் மெல்லுக்கு மிஷினு என்று தேன்மொழி உரைக்க வரும் முன் அவளை கண்டு முறைத்தார். நீங்க இன்னும் நம்பலையா மாப்பிள? ஒரு நிமிஷம் என்றவாறு அருகில் இருந்த ஒருவனை அழைத்தார். ஏலே, நான் வரும்போது நீ என்கிட்ட சொன்னேல, அதை அப்படியே என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லலே, அப்பனாலும் அவரை நம்பட்டும் என்று அவருடன் அழைத்து வந்த ஒருவனிடம் கூறினார். ஆமாங்க ஐயா, நான் நம்ம சக்தி தம்பியை கடைசியா பார்க்கும்போது ரஞ்சித் தம்பி வீட்டு டிரைவரோட கோபமா பேசிட்டு இருந்தாருங்கய்யா என்று கைகளை கட்டிக்கொண்டு அப்பாவியாய் வந்தவன் உரைத்தான். அதன் பின் வேல்முருகன் ஏதேதோ கூற சிவநாதனின் மனதில் ரஞ்சித்தின் மேல் இருந்த நம்பிக்கை மொத்தமாக அழிந்தது. ஏற்கனவே தன் மகனுக்கு இப்படி நடந்ததில் தவிப்பில் இருந்தவர் இப்போது துவண்டு போய் வேல்முருகன் சொன்னதையே வேத வாக்காக எடுத்து ரஞ்சித்தின் மேல் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அதன் பின் காவல் அதிகாரிகள் அனைவரும் ரஞ்சித்தின் வீட்டினைக்கு செல்ல தேன்மொழியோ என்ன செய்வது என தெரியாமல் தவிப்பில் இருந்தாள். நன்றி.